தெரியுது. இப்போ எங் எங்கே நிற்கிறீங்க?
இங்கே.
இங்கேயா? என்ன பார்த்த நீங்கள்?
அம்மா, இது.
ஆ, இதுக்கு என்ன பேர்?
இது. மா.
ஆடு.
ஆடு.
நீங்கள் உங்களுக்கு செம்மறி ஆடுன்னா இதில் இந்த செம்மறி ஆடு வந்து வணக்க நண்பரே, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு நிற்குது. நல்ல செவி ஆடு. தன்ராஜ் ஆடு என்ன பேர்? ஆடு. உண்மைக்கு சொன்னால் போனால் உண்மைக்கு என்ன பிள்ளைய ஆட்கள் வந்து களைச்சி போட்டினும் கொண்டு வந்து சாப்பிட விட்டு. வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ வந்து நிற்கிறோம் வந்து Vincennes காட்டுக்குள்ள. உங்களுக்கு விளங்குது வந்து இவருக்கு என்னதுக்கு Vincennes காட்டுக்குள்ள வேலைன்றது என்ன சொன்னால் அதிகமான ஆட்களுக்கு Vincennes காடுன்றாலே ஒரு பிரச்சனை தான். அப்போ நான் வந்து Vincennes காட்டுக்கு ஏன் வந்திருக்கேன்? வளர்ப்பு மிருகங்கள் இங்கே இருக்குது. இந்த பார்க்கில் ஒரு சுமார் ஒரு அஞ்சு ஏக்கர் சாரி கிலோமீட்டரில் அஞ்சு ஏக்கரில் வந்து இந்த இடம் இருக்குது. அப்போ உள்ளே போய் ஒருக்கா சுற்றி பார்த்தோன்னா நல்ல மிருகங்கள் எல்லாம் இருக்குது. அது ஆடு, மாடு, கோழி, பண்டி, அடுத்தது வந்து சின்ன சின்ன தோட்டங்கள் எல்லாம் உள்ளே இருக்குது. அப்போ நாங்கள் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். சரி, இது வந்து மேரி து பாரிஸுக்கு சொந்தமான ஒரு இடம். ஃபெர்மே து ஃபெரி அதான் என்கிறதான் இது அட்ரஸ். இது எந்த எப்போ துறக்கிறீனம் எப்போ பூட்டுறீனம் என்கின்ற விவரம் எல்லாத்தையும் நான் லிங்கில் போட்டு விட்றேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ வாங்க உள்ளே போவோம். மிஸ்ஸு வந்து உள்ளே நீங்கள் ஓந்திரை பண்ணைக்கு வந்து உங்களுக்கு சொல்லி விடுவார். உள்ளுக்கு என்னென்ன இடம் இருக்குது, ஆ என்னென்ன இடம் இருக்குது, என்னென்ன பார்க்கலாம் என்று சொல்லி உங்களோட இதுக்கு அப்புறம் எதிர்பக்கம் ஒரு இடம் கிடக்கு வந்து, அதாவது வந்து நீங்கள் வந்து <clears throat> நிறைய பேர் வந்து குதிரை ஓடுற குதிரை ஓடினா அதை காசு கட்டுவீங்க, காசு கட்டி அதில் கனைய பண்ணுவீங்க. ஆனால் அந்த தபாவில் நின்று நின்று எப்போடா இந்த குதிரை ஓடுது, எப்போ இந்த குதிரை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதுக்கு முன்னுக்கு வந்து இந்த அந்த குதிரை ஓடுற இடம் இருக்குது. அதாவது குதிரை ஓடுற இடம் இருக்குது, அது உள்ளே போக இயலாது. அந்த இடத்தை பார்க்கலாம். ஒரு வேளை சில வேளைகளை நீங்கள் வர்ற நேரத்தில் வந்து குதிரையை வந்து அதில் இந்த இடத்துல வந்து ரக்கி விட்டிருப்பினம். இதுன்றதுக்கு என்ன சொல்கிறது, ஓடுறதுக்கு. அப்போ அதையும் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் என்னங்கன்னா ஓடுற குதிரையை நேரில் பார்க்குறதுக்கு. சரியா? ஓகே, நன்றி. நாங்கள் இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு மிருகமாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்கு போவோம். நண்பர்கள், இப்போ வந்து நாங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து செம்மறி ஆடுன்னா இதில் இந்த செம்மறி ஆடு வந்து ஒரு ரெண்டு நாலு ஒரு ஆறு ஆட்டுக்கிட்ட நிற்குது செம்மறி ஆடு. எல்லாரையும் கூப்பிடுங்க, வா கூப்பிடுவோம், வாங்கோ வாங்கோ, இங்கே ஓடியாங்க இங்கே ஓடியாங்கோ. அவைகள் எல்லாரும் வந்து புல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் மேம், தங்களை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன். சரியோ? அப்போ அப்படியே சாப்பிடுங்க என்ன. சரி, அதுக்கு அப்புறமா வந்து கொஞ்சம் நீங்கள் எனக்கு பின்னுக்கு பார்க்குற பகுதி வந்து ஆறு செம்மறி ஆடு பார்த்தீங்களா, அந்த ஆறு செம்மறி ஆடும் வந்து நிற்கிற இடம். அதாவது வந்து நம்ம ஊரில் வந்து ஆட்டு இந்த தொழுவம்னு சொல்கிறது. அப்போ ஆட்டு ஆடு மாடு தொழுவம்னு சொல்லுவோமே, அதே மாதிரி நம்ம ஊரில் வளர்க்குற மாதிரியே அவைகளுக்கெல்லாம் தொழுவத்துக்கு வந்து கொட்டகையெல்லாம் அடிச்சு மேலே கீழே மேலேன்னு சொல்லி இரண்டு விதமாக வந்து கொட்டையெல்லாம் அமைச்சிருக்கணும். இங்க பாருங்க, நல்ல நல்ல ஒரு கொட்டகை என்ன. வேறு அவைகளுக்கு சாப்பாட்டுக்கு வந்து புல்லும் போட்டிருக்கணும். அது வந்து புல்லுகள் வந்து பழுதாக போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல வடிவாக வெளிநாட்டு ஸ்டைலில் கட்டி வச்சுக்கணும். ஓகே, அடுத்தது வந்து அடுத்த ரெண்டாவது தொழுவை வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த செம்மறியை ஆடும் நம்ம ஒரு ஆடு மாதிரி இருக்கிற ஒரு தொழுகை தொழுவம், தொழுகையில் தொழுவம். ஓகே, தொழுவமா. ஓகே, பாருங்க, இங்கே வேலாம் வந்து சின்ன ஆக்கள். ஆனால் இவையிலும் வந்து செம்மறி ஆட்டு தான் இதுக்குள்ளேயும் காணப்படுறது. என்ன நம்மளோட உள்ளூர் ஆட்டை காணையில் நான் அதில் பார்த்து நான் அவையில காணையில் இங்கேயும் வந்து செம்மறி ஆடு, அதாவது சின்ன அங்கால வந்து பெரிய ஆடுகள், இங்கால வந்து சின்ன சின்ன செம்மறி ஆடெல்லாம் உள்ளுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு குடும்பத்தோடு நீங்கள் வந்து வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த இடத்த ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு அவைகளுக்கும் ஒரு பொழுதுபோக்காக இருக்கும், சின்ன பிள்ளைகளுக்கும் சில மிருகங்களை பார்த்த மாதிரியும் இருக்கும். நல்ல ஒரு குளிர்மையான ஒரு பிரதேசம். என்ன சொன்னால் Vincennes கார்டன்னு சொன்னால் அது உங்களுக்கு சொல்லி பெரிய ஆட்களுக்கு தெரியும் எவ்வளோ குளிர்மையான இடம்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு பார்த்தா தான் தெரியுமே என்ன. அடுத்தது இங்கே வந்து சிறு விவசாயம் ஒன்று நடக்குது. அதாவது பூசணிக்காய், பூசணி, துபாய் பூசணி, அங்கால தக்காளி. அதே மாதிரி இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடி தக்காளி போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, எனக்கு பின்பகுதியில் வந்து கொடி தக்காளி இருக்குது. அடுத்தது வந்து அடுத்த பக்கம் அங்கால கத்தரி, பச்சை மிளகாய். அடுத்த பக்கம் பாருங்க, கத்தரிக்காய் பச்சை மிளகாயெல்லாம் காட்டுறதுக்கு. இந்தியாவில் வந்து கோஷத், அடுத்தது வந்து அரிக்குவேர், ரெண்டு பேர் வேலை செய்து கொண்டிருக்கணும். இது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் வந்து சொன்ன போனால் ஒரு விவசாய பண்ணைன்னு சொல்லலாம். ஒரு சின்ன விவசாய பண்ணை எப்படி இருக்கும் அது மாதிரி தான். இந்த பக்கம் வந்து உள்ளுக்கு வந்து முயல் நிற்குது, சரியோ, உள்ளுக்கு முயல். அடுத்தது இதுக்குள்ள வாத்து நின்றது காணையில், வாத்துல வான்கோழி, பேக் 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 பேக். சரி, அப்போ இதுக்குள்ள வந்து அடுத்தது பார்க்க போகிறது வந்து நாங்கள் உள்ளூர் கோழிகள் நின்றது பார்க்கிற போகிறோம். சரியா, உள்ளூர் கோழிகள் பார்க்க போகிறோம்.
அடுத்து வந்து முயல் பாருங்கள், முயல் நிற்குது. அங்கேயே முன்னுக்கு நின்று இதில் நிற்குது. இப்போ வந்து முயல் என்ன சீசன், வேணுமெண்டா வந்து ரெண்டு முயலை தூக்கிட்டு போங்க என்ன காய்ச்சறதுக்கு. இப்போ சொல்கிறேன்ல, நீ தானே விற்கிற, நீ எப்படி ஒன்று காய்ச்சன்னு சொல்கிற இல்லை, எனக்கு விளங்குது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்ட்டு. இதில் வந்து கரைமிளகா பாருங்கள், கரைமிளகா கிடக்குது. அடுத்தது கத்தரிக்காய் கிடக்குது. கத்தரிக்காய் கரைமிளகாய் இருக்குது. இஞ்சாலையும் வந்து நான் சொன்ன மாதிரி இது மற்ற பக்கம், இந்த பக்கமும் வந்து கத்தரிக்காய் கரைமிளகாய் எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல பெரிய பெரிய தொமத்து இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது வந்து பண்டி. உண்மையை சொல்ல போனால் பண்டியை நான் வந்து உயிரோட இன்றைக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டே பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டே தான் பார்க்குறேன். இவ்வளோ பெரிய உருப்படியான பண்டி. சாப்பிட்டுட்டு ஆ அதுக்குள்ளே நாற்ற தண்ணிக்குள்ளே உளுந்து படுத்து போட்டு இந்த இதுக்குள்ளே பாருங்க, வே வேறு வேறு இடம், குளிர்ச்சியான தங்களை குளிர்மைப்படுத்துகிற இடம், குளிச்சு போட்டுருக்கணும். ஆ ஆ சத்தம் போடுங்க. Book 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 book. வா, இது என்ன? இது தனியா தன்னாச்சு, இது என்ன?
உடு உடு
ஆ ஊத்தியோ பன்றி சொல்லுங்க, பன்றி.
பஞ்சு
நீ நீ வா, இங்கே வா, அப்பா அப்பா சொல்லு, என்னது?
பங்கி பங்கி
ஆ பன்றி. எத்தனை பன்றி நிற்குது?
ரெண்டு மூன்று
மூன்று. மூன்று பன்றி நிற்குது. ஆ வேறு என்ன பார்த்து நீங்கள்? வேறு என்ன பார்த்து நீங்கள்? கோழி, ஆடு, ஆ குதிரை பார்த்து நீங்கள்?
கூலி ஹரி
குதிரை,
இல்லை குட் ஓம்
ஆ குதிரை இப்படி பார்ப்போம் என்ன? நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க, இப்போ அப்பாவோட பார்ப்போம் என்ன? வாங்க, குதிரை நிற்குது, அங்கே நிற்குது, பார்ப்போம் வாங்க.
இக்குத்து குதிதை.
உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன தோட்டம், சோழன் தொமத். உங்களுடைய குடும்பத்தோட ஒரு இரண்டு மணித்தியாலத்தை வடிவா ரெண்டெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். வாங்கோ, கார் பார்க்கிங் இலவசம், அடுத்தது உள்ள வாரதும் இலவசம். சரியா? வணக்கம் நண்பரே. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடு நிற்குது, நல்ல செவி ஆடு, பெரிய கொம்பு, மெர மாதிரி கொம்போடு நிற்குது. இங்கே இது என்ன சொல்கிறது, நம்மளோட உள்ளூர் ஆடுன்னு சொல்கிறதோ இல்லை வெளிநாட்டு ஆடுன்னு சொல்கிறதோ தெரியாது. ஆடு எத்தனை நிற்குதுன்னு பாருங்க.
ஆ, மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒரு பத்து ஆடுன்னு வைங்க. வேணா பத்து ஆடு கிட்ட நீங்கள் மழை மழை தண்ணி போட்டேன். இஞ்சி வடிவான ஆடுடா தண்டாஜு. ஆடு என்ன பேர்? ஆடு. தன் சொல்லு சொல்லு, என்ன சொல்லம்மா? தர தனியாக சொல்லு. மே மே கூப்பிடணும் எல்லாரும் ஓடி வந்துட்டேன். பார்த்தீங்களா இந்த குரல் கேட்டுட்டு தானே. நம்ம பிள்ளைகளோட வெளிநாட்டுக்காரர் நிற்கணும். மே சொல்லிக்கொண்டு சொல்லுங்க மே. தெரியுது. இப்போ எங் எங்கே நிற்கிறீங்க?
இங்கே.
இங்கேயா? என்ன பார்த்த நீங்கள்?
இது இது
ஆ, இதுக்கு என்ன பேர்?
மா ஆடு.
ஆடு. நீங்கள் உங்களுக்கு பேர் சொல்லுங்கள். இதுக்கு என்ன பேர்?
ஆடி.
ஆடு. என்ன அப்போ வீட்டில் வந்து விடுமுறை நாளில் வழியாக நிற்காம வந்து இந்த இடத்த பார்க்கலாமே எல்லாரும் வந்து. என்ன அப்பா ஒரு நாள் ஒரு இடத்துக்கு பிள்ளைய கூட்டிக்கொண்டு வரணும். என்ன என்னம்மா? ஓ, என்ன சாப்பிட்டு நீங்கள் விடிய வீட்டை என்ன சாப்பிட்டு நீங்கள்? வீட்டை இந்த வரைக்கும் என்ன சாப்பிட்டு தரநாள் என்ன சாப்பிட்றீங்க? ஆ ஆ சோறு கறி.
புட்டு. களி.
ஓகே. நாங்கள் புக்கு புக்கு சத்தம் போட குதிரை பார்க்குது.
புட்டு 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 பப்புட்டு.
யா வருது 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 வருது. கிட்ட வந்துடுது கிட்ட வந்துடுது கிட்ட வந்துடுது கிட்ட வந்து. குதிரை வந்து சாப்பிடு கொண்டு வந்தாது. நாங்கள் போட்ட சத்தத்துக்கு ஆள் கிட்ட ஓடி வந்து இங்கே பாருங்க தண்ணி குடிக்கிறார். ஆ தண்ணி குடிக்கட்டும் குடிக்கட்டும் தண்ணி குடிக்கட்டும் தண்ணி குடியுங்கோ நல்ல நிறைய. ஆ குடிச்சிட்டீங்களா? காணுமா? என்ன இது? ஆ இதை தண்ணி அதை வச்சிரு, மக்கி வச்சிரு, கையில் வச்சிரு. ஆ என்ன செய்யுது?
தனக்கு தனக்கு
ஆ தம்பி ஏன் கொடுங்க, தம்பி ஏன் கொடுங்க, தம்பி அதுக்கப்புறம் இந்த இந்த இதை வச்சிரு. இந்த ஆ
தண்ணி தனக்கு இருக்கு தனக்கு தண்ணி தனக்கு.
என்ன செய்யற? தண்ணி குடிக்கிறோ? ஆ தண்ணி வேற என்ன செய்யறார்? ஆ தண்ணி குடிக்கிறாரோ?
ஆ நிறைய தண்ணி குடிங்கன்னு சொல்லு.
கனி தோல் தோனிகோ
போதும் போதும், கூப்பிடு சொல்லுங்க. தண்ணி குடிச்சிட்டு போங்க.
தந்தி தோப்போ வா ஆ
அப்பா சொல்லுங்க. வா, அவர் சாப்பிட போறார், சாப்பிட போறார்.
தோப்ப
ஆ சாப்பிட போறார். சரி, என்ன செய்யறார்? மைக்க கிட்ட பிடிச்சி சொல்லுங்க, என்ன செய்யறார்?
சாப்பு சாப்பு சாப்பு
என்ன செய்யறார்? இங்க முன்னுக்கு, இங்க இங்க வாங்க, இங்க எடுத்து வாங்க.
இல்லை.
ஆ இதுல சொல்லுங்க, என்ன செய்யறேன்?
சாப்பு சாப்பு
ஆ சாப்பிட்றாரோ? ஆ நீங்களாம் அடுத்த யூடியூபர். இங்க பார்த்து சொல்லுங்க, என்ன பேர் இருக்கு?
குதிரை குதிரை குதிரை.
குதிரை. நீங்கள் சொல்லுங்க தங்காச்சி, நீங்கள் குதிரை. ஓகே. ஆ வண்டி முள்ளம்பண்டி என்ன? ஓ முள்ளம்பண்டி. எதுக்கு பண்டி? நீங்கள் பண்டி பிள்ளை எங்கே மாமா? தோட்டத்துக்குள்ள ஒரு சிறு காடு பார்த்தீங்களா? எனக்கு இன்னைக்கு ரெண்டு பக்கம் மூடினபடியாக வந்து மரங்கள் காணப்படுகிறபடியாக அந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் அவ்வளோ வடிவாக இருக்கும். அது நேரம் ஒரு ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கிறபடியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன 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 மிருகங்கள், அதாவது எலி, சின்ன முள்ளம்பண்டி எல்லாம் இதுக்குள்ள நிற்குதாமன்னு போட்டிருக்கணும். வா, இன்னொரு ஆனந்தம், இன்னொரு குளிர்ச்சி. என்ன இங்கே ஐயா, தம்பி வா, தம்பி வா.
காக்கா.
அங்கே இல்லை, கக்கா இல்லை, கக்கா இல்லை. இங்கே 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 வா, இங்கே பாரு. தனியா ஓடியா ஓடியா, எல்லாம் ஓடியா. என்னது?
என்னலே என்னலே.
வா, போட்டோ எடுப்போம்ல. என்னம்மா என்னம்மா இது? ஆ பூம்புவாஸ். நம்மளோட ஊரில் வந்து நாயுனி பழம் பண்ணுறது. பின்னுக்கு பார்த்தீங்களா, நம்ம ஊரில் வந்து நாயுனி பழம் மாதிரி இங்கே வந்து என்ன சொல்கிறது, புறம்புவாசம் ஃப்ரைஸ் ஃப்ரைஸ் மாதிரி இருக்குது. ஃப்ரைஸ் இல்லை, இந்த ஒரு வேறு இனம் தான். இப்போ நாங்கள் வந்து தோட்டத்தை வந்து சுற்றி பார்த்துட்டோம். தோட்டம் தோட்டம் சின்ன சின்ன மிருகங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். இது ஒரு வந்து ஒரு விவசாய பண்ணைன்னு சொல்லலாம். ஒரு மேரிக்கு கட்டு மேரிக்கு கீழே வருது, அதாவது வந்து பிரான்ஸின் பாரிஸின் மேரி கீழே வருது. இப்போ சுற்றி பார்த்து கொண்டு வரைக்கும் ஒரு லைப்ரரி. அப்போ லைப்ரரி எப்படின்னு சொன்னால் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன விடயங்கள் எல்லாம் ஒரு புத்தகமாக வச்சுக்கணும். அடுத்தது வந்து கீழுக்கு ஒரு தட்டு மேலுக்கு ஒரு தட்டு, இரண்டு அடுக்களில் வந்து இந்த லைப்ரரி காணப்படுகிறது. ஓ இங்கே வந்து புத்தகம் எல்லாம் வச்சுக்கணும். இங்கே வரும் இந்த விவசாய பண்ணைய பெரிய ஒரு புத்தகங்கள். அப்புறம் இந்த கோழிகள் இங்கே பாருங்க. ஆ கோழி. ம் இங்க பாருங்க, கோழி. அப்போ கோழிகள் வந்து எந்த வகையில் கோழிகள் வளர்க்கணுமன்றதும், அப்போ சாப்பாட்டுக்கு வளர்க்கணுமாம், முட்டை போடுறதுக்கு வளர்க்கணுமாம், எல்லாம் கோழிகளை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். இங்கால வந்து வைனை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். அப்புறம் வந்து இங்கால சாப்பாடுகள், அதாவது இந்த தோட்டத்தில் விளையிற பயிர்களை வச்சு என்ன மாதிரி சாப்பாடுகள் செய்யலாம்ன்றதும் சிறு சிறு விளக்கங்கள் கொடுத்துருக்கணும். இந்த வீடியோ வந்து ஒரு பயனுள்ள வீடியோ வீடியோவாக நினைக்கும் என்று நான் நம்புகிறேன். ஓ நண்பர்களே, நான் வந்து வடிவ இடத்தை வந்து வடிவாக சுற்றி பார்த்துட்டேன். நாங்கள் வந்து பிரான்ஸுக்கு வந்து தொண்ணூற்றி மூணுக்குள்ளேயே வந்து அடைஞ்சு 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 கிடக்கிறோம். இந்த Vincennes காடுன்றது வந்து உண்மைக்கு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச இடம். ஆனால் அந்த Vincennes காட்டுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குன்றது வந்து அதிகமான ஆட்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு ஒருவேளை இந்த இடத்துல ஒரு ரெண்டு மணத்தால் ரெண்டு பக்கம் மூன்று மணத்தாலும் வடிவாக பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிலும் கார் பார்க்கிங் ஃப்ரீ, மற்றது வந்து உள்ள ஓந்துறையெல்லாம் இலவசம். வடிவாக பிள்ளைகளோட சுற்றி பார்த்து கொண்டு என்ஜாய் பண்ணி கொண்டு வரலாம். ஓ இங்கே வாங்க மிஸ்ஸு, இங்கே வாங்க மிஸ்ஸு, மியா. ஆ ஆ விருப்பமா? நல்லா இருந்து.
P.
Ah ah ready. அந்திப்பு ça va français, c'est bon.
Ok. Ça va? Ça va? Euh, vous savez ce que c'est que les céréales? C'est quoi les céréales? Dites-moi.
Bah, on mange euh, dans le petit déjeuner.
Ouais. Et vous mangez quoi comme euh, céréales à peu près? Pas les céréales euh, transformées euh, au supermarché, hein. Je connais d'autres céréales. Non?
Non, je connais pas.
Les céréales, euh, on a des graines de, de maïs, tu connais? De, de riz. Tu manges du riz?
Ok.
Des pâtes, tu vois? Des pains. Et euh, voilà, ce sont des graines qu'on peut donner aussi aux, aux animaux. Alors, ce qu'on va faire ici, c'est que je vais vous montrer les étapes, voilà, que les étapes à passer pour avoir des graines à la fin, pour avoir des pains, des céréales comme euh, tu prends. Voilà, il est d'accord. Alors déjà, lorsqu'on a la graine, euh, il faut les planter. Il faut planter les, les graines. Mais avant ça, il faut euh, tout retourner le
Voilà. Et ici, si vous voyez bien, vous voyez qu'il y a une différence. Là, c'est jaune et là, c'est vert. Voilà, cette étape, on appelle ça l'épiaison. Voilà. Pardon? Euh, oui.
Et je vais avoir besoin de deux volontaires pour faire. Ok, toi tu te mets là. Et toi, tu te mets là. Tu vas prendre euh, une poignée et tu mets là.
இப்போ வந்து ரெண்டு பேர் போடுறோம் பருப்பில் எடுத்து மிஷினுக்கு.
C'est bon? T'en as assez? Super.
ம்
Et maintenant, vous regardez sur ça, il y a des flèches. Vous allez essayer de tourner dans le sens de la flèche.
ah சுத்தட்டா. இது அம்மா இது அம்மாவுக்கு வேண்டி கொண்டு கொடுப்போமே.
Bon, on a un peu de vent, tu peux continuer. On a un peu de vent qui dérange.
அதாவது வந்து காற்றுக்கு வந்து எல்லாம் அடித்து தள்ளி கொண்டு போகுது.
Voilà, et je vais en mettre un peu vu qu'il y a beaucoup de vent. Ah, voilà, on peut pas manger ça comme ça. Après, on peut manger parce que c'est riche en, en vitamines et tout. Mais voilà, on, on essaie juste, euh, on essaie quand même de, voilà, de filtrer, de tamir.
ம் பாருங்க.
Et pour le faire,
அதாவது வந்து இந்த மிஷின் அரைச்சோடனே அரிசி புறம்பா கோதை புறம்பா வருது.
hop là.
நல்ல நல்ல ஒரு மிஷின். அப்படி அவர் அரிசியும் காட்ட போகிறார். எடுத்துட்டார். காற்றுக்கு என்ன இருந்து
Voilà.
ஏழையும் எடுக்க போகிறாராம்.
Hop.
இந்த இந்த செல்லா குட்டிகள் பார்த்து கொண்டு நிற்குதான்.
Attention. Hop. T'étais là, toi.
ஆ நிற்கட்டா
Tu vas verser ça ici. Tu verses. Et toi aussi, tu verses dedans, dans le tamis. Maintenant, voilà, merci. Tu viens là, tu, mets, tu te mets là. Et ce que vous prenez, vous prenez ça et vous secouez.
அரிக்கட்டா மெல்ல மெல்ல மெல்ல. ஆ மெல்ல கீழே பதிச்சு பதிச்சு. ம்
Voilà, vous secouez bien, vous secouez. Malheureusement, on a le vent qui dérange. Donc euh, voilà ce qu'on fait.
அதில் வந்து ரெண்டு தட்டை போட்டிருக்காரு.
Ça va.
வந்து மேலே வந்து குப்பைகள் வந்து இந்த டஸ்ட் வந்து ரெண்டு விதமாக போகிறதுக்கு அங்காளியும் அப்படித்தான்.
Voilà. Bon, ici, il va aider. <laughs>
எல்லாத்தையும் கொட்டி போட்டிங்களா பார்த்தீங்களா நீங்கள் எல்லாத்தையும்?
Et voilà. Du coup, là, avec euh, cette farine, on peut maintenant faire euh, du pain.
S பா
Voilà, on peut faire du pain, on peut faire des pâtes. Voilà, c'est voilà, c'est comme ça on fait pour avoir de la farine. Mais comme je vous ai expliqué, vous n'allez pas repartir avec ça. On va donner ça aux animaux. Voilà, donc euh, voilà, c'est un peu ça. Les étapes euh, pour avoir euh, la farine. Et voilà. Et même ici, lorsque Lorsqu'on fait la moisson et qu'on on a, on récupère les graines, il y a une partie qu'on va moudre pour avoir la farine et euh, la- l'autre partie des graines, on va replanter.
D'accord. D'accord.
Voilà, on va replanter euh, l'autre partie pour commencer un autre cycle. Voilà. Donc euh, c'est un peu ça.
C'est bon?
Oui, je vous en prie.
Merci. Merci. உண்மைக்கு சொன்னால் போனால் உண்மைக்கு இந்த பிள்ளைகள் வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணினவைகள், ஒரு பிரயோசனமாக இருந்தது அவைகளுக்கு. ஒரு நிமிஷம் அதோ
Si.
Messi இந்த தம்பி இந்த தம்பி இந்த இப்படி இப்படி ஆ சரி அப்போ கிட்ட வந்து சொல்லுங்க, கிட்ட வந்து சொல்லுங்க.
Ini.
ஆ Messi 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 book ஓவா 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 காட்டுங்க, அப்படியே கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
Masih. Buku masih. Wah. Wah.
இங்கே இங்கே பாருங்க, இங்கே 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 அப்பா
Wah. Wah.
அப்பா அப்பா செய்யணும்.
Wah. Wah.
ம்
Wah. Wah.
ம் சரி. இப்போ வந்து நேரம் சரியாக நாலு மணி. இங்கே இருக்கிற மிருகங்களுக்கு, அதாவது குறிப்பாக அந்த ஆடு ஆடுகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க போகிறணுமாம். அப்போ நான் வந்து வெளியில் போகிறதுக்கு வழிக்கிட்ட நாங்கள் உடனே எங்களை கூப்பிட்டு உங்களோட பிள்ளைகளை காட்டுங்கோ, அப்போ ஆடு மாடுகள் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து ரெண்டு அப்போ இந்த ஆடு மாடு வ வந்து கொண்டு இருக்கு. சரியா? என்ன பாருங்க. ஆ எல்லாம் எல்லாரும் வந்து கொண்டு நிற்கணும் பார்த்தீங்களா? எல்லாம் கிட்ட வந்துட்டு நம்ம. ஆ இங்கே ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? ஆ எல்லாம் கொண்டு இந்த ஒரு ஆள் ஓட்டார், அவர் அவர் தன்னை விளையாட்டை காட்டி போட்டாருங்க. அங்கே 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 அடுத்த ஆளும் ஓடிட்டாருங்க. அங்கே ரெண்டு பேரும் ஓடிட்டு நம்ம சம்ம இட இடத்தை விட்டுட்டு. ஆ என்ன ஆட்கள் வந்து களைச்சி போட்டினோம், கொண்டு வந்து சாப்பிட விட்டுருக்கணும். அவையே சாப்பிட்றத பார்க்குறதுக்கு இங்கே பல பேர் காத்து கொண்டிருக்கணும். பால் குடிக்கிற பால் இங்கேடா பால் குடிக்கிற பால் வாடா வாடா பால் குடிக்க பால் ஆட்டில் பால் குடிக்க இந்த இந்த ஆட்டுக்கண்ணுக்கு பால் குடிக்க.
புறா வந்து உனக்கு போட்டு.
அதான் குழப்படி ஆடுன்றது, உள்ளே போகிறதான் குழப்படி ஆடு.